மோடியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் நம்முடைய அண்ணன் ஜான்பாண்டியன் அவர்கள். அதே போன்று நம்முடைய ஓபிஎஸ் அவருடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர், டிடிவி தினகரனுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர், டாக்டர் சேகரனுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் ஜான்பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வேட்பாளர்கள் உங்கள் மத்தியிலே உரையாற்றுவார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியிலே என்னை நிறுத்தியிருக்கின்றார்கள். இந்த மகாபெரிய கூட்டணி எங்களோடு அமைந்திருக்கிறது யார் என்று சொன்னால் சகோதரர் டிடிவி தினகரன் அவர்கள், அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள், டாக்டர் சேதுராமன் அவர்கள், சரத்குமார் அவர்கள், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நான், ஜி.கே. வாசன் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள், ஆக ஒட்டுமொத்த பெரிய மகா கூட்டணி தான் தேசிய ஜனநாயக கூட்டணி. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர் யார்? மோடிஜி அவர்கள். மாநில தலைவர் என் மண் என் மக்கள் அண்ணாமலை அவர்கள். இப்பேற்பட்ட மகா பெரிய கூட்டணி அமைப்பதனுடைய நோக்கம் திராவிட கட்சிகள் நாட்டுடைய மக்களை கோடி கோடியாக கொள்ளையடித்து மக்களை ஏமாற்றி பிழைக்கின்ற கூட்டத்தை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் இதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி தான் சரியானதாக இருக்கும். அதன் அடிப்படையிலே ஒரு வியூகத்தை ஏற்பாடு செய்து மோடிஜி அவர்கள் என்ன செய்தார் என்று சொன்னால் எல்லாரையும் அரவணைத்து, ஆனால் எடப்பாடி அவர்களையும் அழைத்தார்கள். ஆனால் எடப்பாடி அவர்களோ தான் என்ற அகத்தோடு வெளியே சென்றார். தான் என்ற அகத்திலே வெளியே சென்று அழிவு பாதையிலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த ரெட்டலையே அழிக்கக்கூடிய நிலையிலே இருக்கின்றார் என்று சொன்னால் உள்ளபடியே நாங்கள் எல்லாம் வேதனை அடைகிறோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த ரெட்டை இலை, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த ரெட்டை இலை, இந்த ரெட்டை இலையை நான் தான் என்று கௌரவத்தோடு எடுத்துக்கொண்டு 4 ஆண்டுகள் ஆட்சி பீடத்திலே அமர வைத்து அண்ணன் ஓபிஎஸ்ஸையும் இபிஎஸ்ஸையும் இணைத்து ஆட்சியிலே அமர வைத்து அழகு பார்த்து ரெட்டலையை உயர வைத்தவர் மோடிஜி என்பதை யாரும் மறுக்க முடியாது. அப்படி இருக்கின்ற மோடிஜிக்கு துரோகம் செய்துவிட்டு இன்றைக்கு நான் தான் இந்த அகத்திலே அழிந்தார் சொன்னால் இதை நீங்கள் மக்கள் சிந்தித்து பாருங்கள். இரட்டையிலை புரட்சி தலைவருக்கு உள்ளது இல்லை என்று சொல்வதற்கில்லை, புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்குள்ள இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் தான் என்ற அகத்திலே அதை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு நம்ம எல்லாம் வெளியிலே அனுப்பித்து விட்டு இன்றைக்கு சூழலைத்து ரெட்டாலை எனக்குள்ளது என்று சொல்லி கோர்ட்டில் வாதாடி பெற்றதனால் ஒரு வெற்றி பெற்று விடுவார் என்று சொல்வது கனவு. மகா பெரிய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி. ராமநாதபுரத்தில் வெற்றி பெற வேண்டும், அங்கு நான் செல்ல வேண்டும். அருகாமையில் இருக்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் செல்ல வேண்டும், நான் அங்கு செல்ல வேண்டும். சென்று எல்லோருக்கும் ஓட்டு சேகரித்து வெற்றி வாகை சூடுவது என்னுடைய கடமை. அதை நான் முழுமையாக சொல்ல காத்துக் கொண்டிருக்கின்றேன். அதுபோன்று நான் உங்களை நம்பி நான் இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். என்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது உங்களுடைய கடமை. பணி செய்ய நான் காத்திருக்கிறேன் தாமரை சின்னத்தில். அது மட்டும் அதே மாதிரி நம்மளுக்குள்ள உறவுகள் நீடிப்பதற்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. நம்மளுக்குள் பகை இருந்ததாக ஒவ்வொருவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். தேவரும் தேவேந்திரரும் ஒன்று என்பதை இந்த தென்காசி மாவட்டம் நிரூபித்து காட்ட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். நீண்ட நாள் கனவு இன்னைக்கு உங்கள் மூலமாக நான் நினைவாக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இதை நீங்கள் செய்ய வேண்டும். என்றும் அண்ணன் தம்பிகளாக பங்காளிகளாக நாம் எல்லாம் வளர வேண்டும். இதுதான் சரித்திரத்தை மாற்ற முடியுமே தவிர யார் என்ன சொன்னாலும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நாம் என்றுமே உண்டானவர்கள், ஒரே தெய்வ வழிபாடு கொண்டவர்கள், சரித்திரத்தில் ஒன்றாக இருந்தவர்கள். ஆனால் சதிகார கும்பல்கள் பிரித்து வைத்து விட்டார்கள். ஆனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். என்னை பற்றி தவறாக சித்தரிக்கின்றார்கள். நான் என்னோடு இருக்கின்ற நண்பர்களை எல்லாம் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், என் வீட்டில் இருக்கின்றவர்களை பார்ப்பீர்கள் என்றால் நீங்களே சொல்ல இப்படி இருக்கின்றீர்களா சொன்னேன். நெல்லை மாவட்டத்திலே ஏதாவது தேவர்களுடைய திருமண விழா நடக்கும் என்று சொன்னால் என்னை அழைத்துக் கொண்டு முதன்மையில உட்கார வைத்து அழகு பார்ப்பார் இன்று வரை. அப்படித்தான் நாங்கள் அண்ணன் தம்பியாக பங்காளிகளாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அதுபோன்று தென்காசி மாவட்டத்திலேயும் உங்களில் ஒருவனாக நான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அதோடு மட்டுமல்ல, மோடிஜி அவர்கள், பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது வரை வெற்றி பெற போகிறது உறுதி. தென்காசியை நான் உங்களால் நான் வெற்றி பெற போகிறது உறுதி. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்காக சேவை செய்வதற்கு நான் என் உயிரை கூட துச்சமாக மதிக்கின்றவன், எதையும் சாதிக்கணும் என்று நினைக்கின்றவன். ஆகிய உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு அள்ளித்தாருங்கள். இது தேர்தலுக்காக கூட்டணி அல்ல, நமக்கும் இருக்கின்ற அந்த காலத்து உறவு மீண்டும் நீடிக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிற கூட்டணி என்பதை சொல்லி உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே அள்ளித்தாருங்கள், அள்ளித்தாருங்கள். உங்கள் சேவை செய்ய நான் இருக்கிறேன், என்றுமே உங்களோடு இருப்பேன் என்ற மாறுட்டு கருத்தும் இல்லை. அரசியலில் 1000 பேர்கள் விமர்சனம் செய்யலாம். இன்னைக்கு பெரிய கூட்டணியை பார்த்தாலே உங்களுக்கு நன்றாக தெரியும். இருவரும் அண்ணன் தம்பியா உறவு கொண்டு அத்தனை பகுதியிலும் ஜெயிக்க வைப்பது என்னுடைய கடமையாக இருக்கிறது. அதுபோன்று அவர்கள் என்னை ஜெயிக்க வைப்பது அவருடைய கடமையாக இருக்கிறது. இதுதானே உறவு. இந்த உறவை விட என்ன வேண்டும் நாட்டிற்கு? ஆகவே சந்தோஷமாக நான் மகிழ்ச்சியோடு சொல்கிறேன், எழுச்சியோடு சொல்கிறேன். வெற்றி பெற வேண்டியது தாமரை சின்னம், தாமரை சின்னம். நன்றி, வணக்கம்.
நமது வெற்றி வேட்பாளர் அவர்கள் தேவர் படத்திற்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்வார்கள்.